நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மே 3, 2025 கும்பராசிக்காரர்களுக்கான இன்றைய பலன்கள். கும்பராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் பாவக்கிரகங்கள் அதிகமாக இருக்கிறது ஒரு வகையில் சிறப்பில்லை. அதனால் நம்ம பேசக்கூடிய பேச்சில் ரொம்ப ரொம்ப நிதானம் இன்றைக்கி தேவை, சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் இன்றைக்கி ஆறாம் இடத்துலேயே ஆட்சியாக இருக்கிறது. ரண ருண ரோக அப்படின்னு சொல்லக்கூடிய சத்துருஸ்தானத்தை வலுப்படுத்து. அதனால் எதிரிகளால் இன்றைக்கி கொஞ்சம் துன்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொழில் போட்டியாளர்கள்கிட்ட நீங்கள் தோற்று போகக்கூடிய சூழல்கள்லாம் இன்றைக்கி ஏற்பட போகுது. அதே நேரத்தில் இன்றைக்கி உங்கள்கிட்ட நீங்கள் உங்களுடைய வாயை பிடுங்கக்கூடிய, அதாவது உங்கள் பேச்சை பேசி உங்களை தவறான மனிதராக காட்டக்கூடிய சில சம்பவங்கள்லாம் ஏற்படும். ஸோ நிதானத்தோடு இருங்க, பொறுமையாக இருங்க. உங்களுக்கு பிடிக்காத சில விஷயங்கள் நடந்தாலும் கூட வார்த்தைகளை கோபத்தில் விட்டு விடாதீங்க. ஏன்னா அது சொல்லியே உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு உங்கள் கூடவே இருக்கக்கூடிய சில எதிரிகள் செய்வாங்க. ஸோ கும்பராசிக்காரங்க இன்றைக்கி நிதானத்தோடு செயல்படக்கூடிய, பொறுமையோடு இருக்கக்கூடிய, யாரும் உங்களை தவறாக சொன்னாலும் நீங்கள் அங்கேருந்து சகிப்புத்தன்மையோடு போகக்கூடிய ஒரு நாள், சரிங்களா? கும்பராசிக்கு அதே நேரத்தில் குடும்பத்துக்குள்ளே ஆல்ரெடியே நிறைய சிக்கல்கள், நிம்மதி இல்லாத ஒரு சூழல், கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய அந்யோன்யங்களில் இருக்கக்கூடிய குறைபாடுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நிவர்த்தியாகும். இன்றைக்கி மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல பலன் இல்லை அப்படிங்கிறது தான் தெளிவாக தெரிகிறது. மேலும் இரண்டாம் இடத்துல புதன் பகவான் நீச்சமாக இருக்கிறது ஒரு சிறப்பில்லை. கல்விக்கு அதிபதி பாவகரங்களோடு சேர்ந்திருந்தாலும் கூட உச்ச சுக்கிரனும் இரண்டாம் இடத்துல இருக்கிறது. வருமானத்திற்கு மிகப்பெரிய அளவில் பஞ்சம் இருக்காது. உணவு, உடை, இருப்பிடம் சொல்லிட்டு அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பண வரவு நிச்சயமாக தாராளமாக உண்டு, ஓகேங்களா? தொழில் வேலை விஷயங்களில் ஆரம்பத்தில் சில காரிய தடைகள் ஏற்பட்டாலும் அந்த நாளோட முடிவில் சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிக்கக்கூடிய பலம் உங்களுக்கு உண்டு. திறமையானவங்க நீங்கள், கண்டிப்பாக கடவுள் அருளும் உண்டு. நன்றி.